இந்த விழாவுக்கு வருகை விவி ஃபவுண்டேஷன் எனது நண்பர் வைரவேல் அவர்கள் வருக வருக என வரவேற்கிறோம்.
Guru Anjaneya gym இருக்கீங்களா? Guru Guru Anjaneya gym, Guru from Anjaneya gym Erode. Event participate பண்றவங்க கார்த்திக் சஞ்சய்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் ஒரு விளையாட்டு நிகழ்ச்சிக்கு வந்து நம்மளை சிறப்பு விருந்தினராக அழைச்சிருந்தாங்க. அந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டில் தான் இப்போ நம்ம இருக்கிறோங்க. இந்த விளையாட்டு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குபவர் வந்து என்னுடைய நண்பர் தான். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கோபியில் காவல்துறையில் வந்து பணிபுரிகிறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்காக உலக நாட்டில் நடந்த விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிட்டு அவர் தங்கப்பதக்கம் வென்று தந்த ஒரு நண்பர். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜிம் வச்சுருக்கிறாரு. அதன் மூலியமாக எத்தனையோ கிராமத்து இளைஞர்களுக்கு இந்த விளையாட்டுத்துறையை ஊக்குவித்து அவர் வந்து பார்த்திங்கன்னா இது போல் ஈவெண்ட் நடத்தி இலவசமாக வெற்றி பெறக்கூடிய இந்த மாணவர் செல்வங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுறாரு. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலுக்கான இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுத்து.